ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் கோவக்காய் வச்சு கிரேவி தான் பண்ண போகிறோம். கறி குழம்பு டேஸ்ட்டில் ரொம்பவே டேஸ்டியான இந்த கோவக்காய் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. இது வறுப்பட்டதுக்கப்புறமா இதில் முப்பது போல் சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. அடுத்து ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளியை நல்லா சுருண்டு வர அளவுக்கு இது போல் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அடுத்து அதே கடாயிலேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம இதில் கோவக்காய் சேர்த்துக்கலாம். கோவக்காயை இது போல் நாலாக வந்து கட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இந்த கோவக்காயை இதில் சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எல்லா பக்கமும் சுருண்டு வர மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் எல்லா பக்கமும் நல்லா சுருண்டு வந்திருக்கணும். இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் வெளியில் எடுத்துடலாம். அடுத்து அதே எண்ணெயிலேயே ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா சுருண்டு வர அளவுக்கு இதை வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நாம் சேர்த்துருந்த தக்காளி இது போல் சுருண்டு வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். இதோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். இதை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை கலந்ததுக்கப்புறமா நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. மசாலா சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கோங்க. இதோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு. இதோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போனதுக்கப்புறமா நாம் எண்ணெயில் வதக்கி வச்சுருந்த கோவக்காயை இதில் சேர்த்துக்கலாம். காய் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு டைம் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அடுத்து கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். கடைசியாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மூடி போட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. காய் நல்லா வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கிரேவி சூப்பராக தயாராகிடுச்சு. கடைசியாக இதில் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்பவும் டேஸ்டான கோவக்காய் கிரேவி தயாராகிடுச்சு. இதை சாப்பிட்றதுக்கே பார்த்தீங்கன்னா நம்ம கறி குழம்பு சாப்பிட்ற டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.